KML FARMS YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம வீடியோ பதிவு நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு குயிக்காக வந்து சேருங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 பல் தலையீத்து சினை மாடோட விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது 8.5 மாதம் சினை நிறைவாக இருக்குதுங்க. பல்லமைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா 2 பல் இப்போ தான் முறிச்சிருக்குதுங்க. மடி அமைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் மடி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்குதுங்க. இன்னொரு ஒரு மாதம் வந்து டைம் இருக்கிற போது இன்னும் மடி அதிகமாக வருங்க. கறவைத்திறன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒன்றுக்கு 7-7 லிட்டர், அதாவது 14 லிட்டர், ஒரு நாள் ஒன்றுக்கு 14 லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாங்க. நல்ல குணம்ங்க, சுழி சுத்தமான மாடுங்க, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டதுங்க. தீவனம் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த மாடு விற்பனைக்குள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலை அருகில் கொடுமணல் கிராமத்தில் திரு சென்னியப்பன் அவர்களிடம் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த மாட்டோட விலை மற்றும் மேலும் எதுவும் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா இவர் நம்பரை நம்ம வீடியோவில் ப்ளே ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக பேசிக்கலாமுங்க. மற்றபடி எதுவும் வியாபார தகவல் இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கலாங்க. ஈரோடு மாவட்டம் முழுவதும் அவர் வந்து வியாபார தொடர்பு எதுவும் இருந்ததுன்னா வந்து நேரில் பார்த்து பேசி எடுத்துக்குவாருங்க. நன்றிங்க.